Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் பிடிச்சவங்க பார்க்க போகிற வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள்: மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. பெண்களின் மிகப்பெரிய பலவீனமே எதையும் எளிதில் நம்பிவிடுவது. அன்பானவரின் நிலை: மனதை பறிகொடுத்து, மானத்தை பறிகொடுத்து, தன்மானத்தை இழந்து, தனக்கான அங்கீகாரத்தையும் இழந்து, யாருமற்ற அனாதை போல தன்னை உணர்ந்து நடைப்பிணமாக வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தவியாய் தவிப்பதுதான் உண்மையான அன்பின் நிலை. கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, இந்த நிமிடம் இந்த நொடிதான் உண்மை, அதை அனுபவி. அழுதுட்டோ வருத்தப்பட்டுக்கிட்டோ இருக்கிறதால ஒரு பிரச்சனை தீரும்னா எல்லோரும் சேர்ந்து அழலாம், வருத்தப்படலாம். ஆனால் எதுவுமே மாறாதப்போ எதுக்கு அழணும், எதுக்கு வருத்தப்படணும்? அவன் நலமாக வாழ்கிறான் என்பதிலேயே என் அன்பின் தேவை நிறைவு பெற்றது. நம் வருத்தங்கள் உலகிற்கு தெரியாமல் போவதை விட நம் உலகமாய் இருப்பவர்களுக்கும் தெரியாமல் போவதுதான் பெருந்துயரம். காரணம் இல்லாமல் மனம் யாரையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொண்ட பின்னால் எந்த காரணத்திற்காகவும் தன்னை மாற்றிக்கொள்வதில்லை. உண்மையாக நடக்கும் மனம் அப்படித்தான் இருக்கும். தேடி போகும் அன்புக்கும் தேடி வரும் அன்புக்கும் சிறு வித்தியாசம்தான். தேடி போகும் அன்பு நேரம் கிடைக்கும் போது மட்டும் பேசும். ஆனால் நம்மை தேடி வரும் அன்பு நேரங்காலம் தெரியாமல் பேசும். இதுதான் உண்மையான அன்பு. அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்வதை காட்டிலும் வலி மிகுந்தது அந்த அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் இருப்பதுதான். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.